அமெரிக்கா காசா பகுதி மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகள் மற்றும் உணவுப் பொருட்களை ஏர்ட்ரோப் பண்ணியிருந்தார்கள். அதே மாதிரி நேற்றைய தினம் காசா பகுதியில் அமெரிக்காவானது ஏர்ட்ரோப் பண்ணும்போது அதில் இருந்த பாராசூட்டானது ஓப்பன் ஆகாமல் அந்த மனிதாபிமான பொதிகள் மக்கள் மேலே வேகமாக விழுந்து ஐந்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் சிறுவர்களும் உள்ளடங்கும் என்று சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் நிறைய மக்களுக்கு படுகாயமானது ஏற்பட்டிருக்கு. இதனை பற்றி அமெரிக்க தரப்பில் இருந்து என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், இப்படி ஒரு விபத்தானது இடம்பெற்றிருக்கு என்ற செய்தியை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்படி மக்கள் உயிரிழந்ததுக்கும் அமெரிக்கா ஏர்ட்ரோப் பண்ணியதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று அமெரிக்க தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்கா, நீங்கள் காசா பகுதி மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை ஏர்ட்ரோப் பண்ணி இருக்கிறீர்கள். நீங்கள் என்னத்துக்காண்டி காசா பகுதி மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை கொடுக்குறீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் உதவி செய்திருக்கிறீர்கள், அது நல்ல விஷயம்தான். இப்படி இருக்கையில நீங்கள் உதவிகள் செய்கிறோம் என்ற பெயரில், அதாவது மனிதாபிமான உதவிகளை ஏற்றோப் பண்ணும்போது அதனால் மக்கள் கொல்லப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுடைய ஏர்போர்ஸ், அமெரிக்காவுடைய ஏர்போர்ஸ் ஆனது இப்படி மனிதாபிமான உதவிகளை ஏர்ட்ரோப் பண்ணக்கு முன்னம் அதில் பாராசூட்டானது சரியாக ஓப்பன் ஆகுதா என்பதை செக் பண்ணிட்டு தான் அதனை ஏர்ட்ரோப் பண்ணியிருக்கணும். இப்படி இருக்கையில் பாராசூட் ஓப்பன் ஆகாமல் அது மக்கள் மேலே விழுந்து மக்கள் உயிரிழந்த பிறகு அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அமெரிக்கா சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. காசா பகுதியில் இருக்கிற மக்கள் ஒரு நேர உணவு கூட கிடைக்காமல் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் ஏர்ட்ரோப் மூலம் தங்களுக்கு தேவையான உணவானது வருது என்று தெரிஞ்சது என்றால் அவர்கள் அந்த ஏர்ட்ரோப்பை நோக்கித்தான் ஓடி வருவார்கள். மக்கள் நெரிசல் நெரிசலாக ஓடி வருவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு நேர உணவு கூட கிடைச்சிருக்காது. ஆகவே இப்படி ஏர்ட்ரோப் மூலம் வருகின்ற உணவையாவது எடுத்து சாப்பிடலாம் என்றுதான் அவர்கள் ஓடி வந்திருப்பார்கள். இப்படி இருக்கையில் அந்த ஏர்ட்ரோப்பில் இருக்கின்ற பாராசூட்டானது ஓப்பன் ஆகாமல் அந்த மனிதாபிமான பொதிகள் மக்கள் மீது விழுந்து உயிரிழந்தார்கள் என்றால் அது மக்கள் தவறு கிடையாது. அதனை ஏர்ட்ரோப் பண்ணிய அமெரிக்காவோட ஏர்போர்ஸ் மேலதான் அந்த தவறானது இருக்கும். ஏனென்றால் அவர்கள் அதனை ஏர்ட்ரோப் பண்ணக்கு முன்னமே அது அதில் இருக்கிற அந்த பாராசூட்டானது ஓப்பன் ஆகுதா இல்லையா என்பதை செக் பண்ணிட்டு தான் ஏர்ட்ரோப் பண்ணியிருக்கணும். இப்படி இருக்கையில் மக்கள் உயிரிழந்த பிறகு இப்படி பாராசூட்டானது ஓப்பன் ஆகாமல் மனிதாபிமான பொதிகள் மக்கள் மீது விழுந்து மக்கள் உயிரிழந்த பிறகு இந்த விபத்துக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற ஒரு வல்லரசு நாடு சொல்வது ரொம்ப கேவலமாக இருக்கு. விபத்து ஏற்பட்ட உடனே ஓகே எங்களுடைய கவனக்குறைவால் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு என்பதை அமெரிக்கா ஒப்புக்கொண்டாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று கையை விரிப்பதுதான் அமெரிக்கா மேலே இருக்கின்ற கோபத்தை இன்னுமே அதிகப்படுத்தி இருக்கு. அமெரிக்கா இப்படி மனிதாபிமான உதவிகளை காசா பகுதி மக்களுக்கு கொடுக்கிறதுக்கு என்ன காரணம்? இஸ்ரேல் செய்த தவறுகளை மூடி மறைக்கிறதுக்காண்டித்தான் அமெரிக்கா இப்படி காசா பகுதி மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை கொடுப்பது மாதிரி நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கையில இவர்கள் ஏர்ட்ரோப் பண்ணும்போது அதில் பாராசூட் ஓப்பன் ஆகாமல் அதிலேயும் மக்கள் கொல்லப்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கு. ஒரு பக்கம் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி மக்களை கொலை பண்ணுகிறார்கள், இன்னும் ஒரு பக்கம் உணவுப் பொதிகளை கொடுக்கிறோம் என்ற பெயரில் அமெரிக்காவும் மக்களை கொல்ற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. ஆகவே அமெரிக்கா இந்த விபத்துக்களை தடுப்பது நல்லது. அதாவது தங்களுடைய கவனக்குறைவுகளை குறைத்து கொண்டு இனியாவது ஏர்ட்ரோப் பண்ணக்கு முன்னம் அதில் பாராசூட்டானது ஓப்பன் ஆகுதா இல்லையா என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதன் பின் அதனை ஏர்ட்ரோப் பண்ணினா நல்லது. இல்லாட்டி இப்படியான மக்கள் உயிரிழப்புகள் இன்னுமே ஏற்படும்.
ஆனால் அமெரிக்கா இதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்னதை வச்சு பார்க்கும்போது இனியும் கவனக்குறைவாகத்தான் இப்படி செயற்படுவார்கள் என்பது தெளிவாக தெரியுது. இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நாம் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம். காசால தற்காலிக துறைமுகத்தை அமைத்து அதிலே நிலைநிறுத்துவதற்கு ஆயிரம் அமெரிக்காவோட ராணுவ வீரர்கள் தேவை என்றும் காசாக்கு உதவிகளை வழங்குவதற்கான தற்காலிக துறைமுகத்தை இஸ்ரேலோட ராணுவமானது பாதுகாப்பார்கள் என்று அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற ஜோ பைடன் அவர்கள் சொல்லியிருக்கார். காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கு தடையை ஏற்படுத்தியது இஸ்ரேல் தான். இஸ்ரேலில் இருக்கிற மக்களும் இஸ்ரேலோட ராணுவம் தான் காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுப்பதற்கு தடையை போட்டிருக்கிறார்கள். ரபா பகுதியிலிருந்து மனிதாபிமான உதவிகள் தரைவழியாக காசா பகுதிக்கு வரும்போது அதன் மீது இஸ்ரேலோட ராணுவம் தான் தாக்குதலை செய்கிறார்கள். அதை இஸ்ரேல் பகுதியிலிருந்து காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகள் வரும்போது அதனை இஸ்ரேலோட மக்கள் போராட்டத்தை நடத்தி தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை தருவதற்கு தடையை போட்டது இந்த இஸ்ரேல் தான். இப்படி இருக்கையில காசா பகுதியில் அமைக்கப்படுகின்ற தற்காலிக துறைமுகத்துக்கு பாதுகாப்பை இந்த இஸ்ரேல் கொடுக்க போறார்களாம். கேட்பதற்கே ரொம்ப வேடிக்கையாக இருக்கு. காசா பகுதியில் அமெரிக்கா ஏன் துறைமுகத்தை அமைக்கிறார்கள் என்பதற்கான உண்மையான காரணத்தை நேற்றைய வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை நீங்க இன்னும் செக் பண்ணி பார்க்காட்டி மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். காசா பகுதியில் அமெரிக்காவோட திட்டத்தில் வெறும் ஆரம்பம் மட்டும்தான் இது. ஏனென்றால் இப்போது ஆயிரம் ராணுவ வீரர்களை அமெரிக்கா காசா பகுதிக்கு அனுப்ப போறார்கள். அவர்கள் மீது கமாசின போராளிகள் தாக்குதலை மேற்கொண்ட உடனே எங்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டு விட்டார்கள் என்று சொல்லி அமெரிக்கா இன்னும் அதிகமான ராணுவ வீரர்களை காசா பகுதிக்கு அனுப்புவார்கள். ஒரு பக்கம் இஸ்ரேல் காசா பகுதிக்கு தாக்குதலை மேற்கொண்டு இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இவ்வளவு நாளுமே இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்து இஸ்ரேல் இன இனப்படுகொலை செய்வதற்கு சப்போர்ட் பண்ணி அமெரிக்கா தங்களுடைய ராணுவ வீரர்களை காசா பகுதிக்கு அனுப்பி அவர்களும் இன்னும் ஒரு பக்கத்தில் இருந்து மக்களுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு இனப்படுகொலை செய்ய ஆரம்பிப்பார்கள். ஆனால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் என்ன சொல்வார்கள்? நாங்கள் கமாஸை அழிப்பதற்காண்டி தான் தாக்குதலை மேற்கொண்டோம் என்று சொல்லி அப்படியே அப்பட்டமாக பொய் சொல்லி தப்பித்து விடுவார்கள். கேட்டால் கமாசுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்கிறோம் என்று தான் சொல்வார்கள். ஆனால் உண்மையிலேயே மக்களுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு இனப்படுகொலைத்தான் செய்வார்கள். ஆகவே இவ்வளவு நாளுமே மறைமுகமாக இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருந்த அமெரிக்கா, அதாவது ஆயுதங்களை கொடுத்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருந்த அமெரிக்கா, இனப்படுகொலைக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருந்த அமெரிக்கா இனி நேரடியாக இனப்படுகொலையில் ஈடுபட போறார்கள். அதுதான் இனி ஃபியூச்சரில் நடக்கப் போகின்றது. வேணுமென்றால் நீங்கள் இதனை வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போது நான் சொல்லும்போது இதனை நம்ப முடியாத மாதிரி இருக்கலாம். ஆனால் ஃபியூச்சரில் இதுதான் நடக்கப் போகின்றது. ஏமனோட ஆயுதப்படைகளோட வீரர்கள் அமெரிக்காவோட ஃபைட்டர் ஜெட்டானது கப்பலில் இருந்து டேக் ஆஃப் ஆகும்போதும் அது கப்பலில் வந்து லேண்ட் ஆகும்போதும் அனைத்தையுமே வாட்ச் பண்ணி அதில் இருக்கிற லூப் கோலை கண்டுபிடிச்சிருக்கும். இதில் இருந்து அமெரிக்கா மற்றும் அமெரிக்காவோட நட்பு நாடுகளுக்கு நீங்கள் எப்போதுமே பிரிந்து விடாதீர்கள் என்ற ஒரு அட்வைஸை தாரும் என்று சொல்லி ஏமனோட பொலிட்டிக்கல் கவுன்சிலோட மெம்பர் சொல்லியிருக்கார். இதில் இருந்து அமெரிக்காவோட வீக் பாயிண்டை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. சரியான டைம் வரும்போது அமெரிக்காவுக்கு ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சரியான ஒரு ஆப்பை எடுத்து சொருக போறார்கள். ஏற்கனவே செங்கடலில் அமெரிக்காவோட கப்பல்களை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் பந்தாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்போது அமெரிக்காவோட போர்க்கப்பல் மற்றும் பைட்டர் ஜெட்டை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் குறிவைத்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. பேசாமல் அமெரிக்கா இதில் இருந்து விட்டு விலகுவதுதான் நல்லது. ஏனென்றால் ஹவுதி கிளர்ச்சியாளர்களை அமெரிக்காவால் அடிக்க முடியல. அண்ட் இந்த செங்கடல் பிரச்சனையில் அமெரிக்காவானது தலையிட்டு அமெரிக்காவுக்கு நிறைய பணமானது செலவாகி கொண்டிருக்கு. ஆகவே இப்ப வரையும் ஏற்பட்ட செலவுகளை போதும் என்று சொல்லி அமெரிக்கா இதில் இருந்து தப்பி பிழைச்சோம் என்று ஓடுவதுதான் நல்லது. அப்படி இல்லாட்டி இப்போது ஏற்பட்ட இழப்புகளை விட இப்போது ஏற்பட்ட செலவுகளை விட அமெரிக்கா இன்னுமே அதிகமான செலவுகளை சந்திக்க வேண்டி இருக்கும். ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் லான்ச் பண்ணுகின்ற இரண்டாயிரம் பொறுமதியான, அதாவது இரண்டாயிரம் அமெரிக்க டாலர்ஸ் பொறுமதியான ட்ரோன்களை அளிப்பதற்காண்டி அமெரிக்கா இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான பொறுமதி இருக்கிற மிசைல்களை லான்ச் பண்ணுகிறார்கள் என்று. அதுவும் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்ததில் இருந்து இப்போ வரையுமே நிறைய பணத்தை அமெரிக்காவானது இதற்காண்டு செலவு பண்ணி இருக்கிறார்கள். ஆகவே இவ்வளவு நாளும் ஏற்பட்ட பண செலவுகளை அப்படியே வச்சுட்டு நாங்கள் இதோட விட்டு விலகுறோம் என்று சொல்லி அமெரிக்கா விலகுவதுதான் அமெரிக்காவுக்கு நல்லது. அப்படி இல்லையா இன்னும் அதிகமான பணத்தை அமெரிக்காவானது செலவு செய்ய வேண்டி இருக்கும். ஆப்கானிஸ்தானில் இருந்து எப்படி அமெரிக்காவோட இராணுவமானது வெளியேறினார்களோ அதே மாதிரியே சிரியாவில் இருந்தும் அமெரிக்காவோட இராணுவமானது வெளியேறி விடுவார்களோ என்று குர்திஸ்தான் போராளிகள் பயப்பட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. அப்படி ஆப்கானிஸ்தானில் என்ன நடந்தது என்று பார்த்தோம் என்றால், ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்ற ஆரம்பித்த உடனே அமெரிக்காவானது ஆப்கானிஸ்தானில் இருக்கிற தலிபான்களோட அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணி ஆப்கானிஸ்தானில் இருந்து அமெரிக்காவோட இராணுவமானது வெளியேற ஆரம்பித்திருந்தார்கள். ஆனால் ஆப்கானிஸ்தானில் அமெரிக்காவோட இராணுவமானது இருக்கும்போது அங்கே இருக்கிற மக்களை இராணுவத்தில் இணைத்து அவர்களுக்கு தேவையான ட்ரைனிங்கை அமெரிக்காவோட இராணுவமானது கொடுத்திருந்தார்கள். பட் அமெரிக்காவோட இராணுவமானது ஆப்கானிஸ்தானில் இருந்து வெளியேறும் போது இப்படி ட்ரைனிங் கொடுத்தவர்களை அமெரிக்கா கண்டுகொள்ளல, அவர்களை அப்படியே விட்டுட்டு அமெரிக்காவோட இராணுவம் மட்டும் ஆப்கானிஸ்தானில் இருந்து வெளியேறி இருந்தார்கள். இப்படி ட்ரைனிங் எடுத்தவர்களை தலிபான்கள் தேடி தேடி வேட்டையாடுகிறபடியால் அப்படி ட்ரைனிங் எடுத்தவர்கள் தலைமறைவாக ஒளிந்து பயந்து பயந்துதான் வாழ ஆரம்பித்திருந்தார்கள். அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் சிரியாவில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வடக்கு சிரியாவில் இருக்கின்ற குர்திஸ்தான் பகுதிக்கு அமெரிக்கா முழுமையான சப்போர்ட்டை கொடுத்து முழுமையான ஆயுத உதவிகளை செய்து முழுமையான ட்ரைனிங்கை கொடுத்து அங்கே இருக்கிற குர்திஸ்தான் போராளிகளுக்கு அமெரிக்கா முழுமையான சப்போர்ட்டை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் அமெரிக்காவானது சிரியாவில் இருந்து வெளியேறினார்கள் என்றால் அந்த பகுதி குர்திஸ்தானுக்கு எதிரியாக இருக்கின்ற துருக்கி கைவசம் போய்விடும். இதனால் குர்திஸ்தான் போராளிகள் படாத பாடுபட வேண்டி இருக்கும். ஆகவே ஆப்கானிஸ்தானுக்கு ஏற்பட்ட ஒரு நிலைதான் சிரியாவில் இருக்கிற குர்திஸ்தானுக்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றதான் குர்திஸ்தான் போராளிகள் பயந்து கொண்டு இருக்கிறார்கள். எப்படி ஆப்கானிஸ்தானில் இருக்கிற மக்களுக்கு தேவையான ட்ரைனிங்கை கொடுத்துட்டு அவர்களை கையை விட்டுட்டு அமெரிக்கா வெளியேறி இருந்தார்களோ அதே மாதிரி குர்திஸ்தானில் இருக்கிற போராளிகளுக்கும் அமெரிக்காவானது ட்ரைனிங்கை கொடுத்து இவ்வளவு நாளும் தேவையான சப்போர்ட்டை கொடுத்துட்டு இடையிலேயே அமெரிக்காவானது அவர்களை கைவிட்டுட்டு வெளியேறி விடுவார்களோ என்ற பயன்தான் இப்போது குர்திஸ்தான் போராளிகளுக்கு ஏற்பட்டு இருக்கு.
இப்படி இவர்களுக்கு பயம் ஏற்படுறதும் ஒரு நியாயமான விஷயம்தான். ஏனென்றால் அமெரிக்காவை நம்பினால் அமெரிக்கா எப்போது கைவிடுவார்கள் என்று யாருக்குமே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் துருக்கியில் ஒரு பகுதி குர்திஸ்தானுக்கு சொந்தமாக இருக்கு. அதே மாதிரி சிரியாவிலேயும் ஒரு பகுதி குர்திஸ்தானுக்கு சொந்தமாக இருக்கு. ஈராக்கில் இருக்கிற கொஞ்சம் பகுதியும் குர்திஸ்தானுக்கு சொந்தமாக இருக்கு. பட் இந்த மூன்று நாடுகளுமே குர்திஸ்தானை ஒரு நாடாக அங்கீகரிக்கல, தங்களுடைய பகுதியில் கொடுப்பதற்கும் அவர்கள் தயாராக இல்லை. ஆகவே அமெரிக்காவானது வெளியேறிவிட்டார்கள் என்றால் இந்த மூன்று நாடுகளும் ஒன்றாக இணைந்து குர்திஸ்தானில் குர்திஸ்தான் போராளிகளை அழித்து விடுவார்கள் என்றே சொல்ல முடியும். இதே நேரத்தில் அமெரிக்காவானது இந்த குர்திஸ்தானுக்கு தனி நாட்டை எடுத்துக் கொடுத்தார்கள் என்றால் மிடில் ஈஸ்டில் எப்படி இஸ்ரேலானது இஸ்ரேலை வைத்து அமெரிக்கா கைகளை நகர்த்தி கொண்டிருக்கிறார்களோ அதே மாதிரி இனியும் இந்த குர்திஸ்தானை வைத்து மிடில் ஈஸ்டில் அமெரிக்காவானது கைகளை நகர்த்துவார்கள். பட் இது நடக்குமா என்பது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. இந்த இருபத்தோராம் நூற்றாண்டில் காசா பகுதியில் ஏற்படுகின்ற மனித பேரழிவுகளை தடுக்க முடியாமல் உலக நாடுகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது மனித குலத்துக்கு ஏற்பட்ட அவமானம் என்று சீனா சொல்லியிருக்கிறார்கள். இப்ப சமகாலத்தில் இடம்பெறுகின்ற போர்களில் அதிக மக்கள் கொல்லப்படுகின்ற போர் அது என்று பார்த்தோம் என்றால் அது இஸ்ரேல் பாலஸ்தீன் போராகத்தான் இருக்கு. பட் ரஷ்யா உக்ரைன் போருக்கு உலக நாடுகள் தெரிவித்த கண்டனத்தையோ ரஷ்யாவுக்கு எதிராக தெரிவித்த கருத்துக்களையோ ரஷ்யாவுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கையோ இஸ்ரேலுக்கு எதிராக எந்த நாடுகளும் எடுக்கல. ஆனால் ரஷ்யா உக்ரைன் போரில் ஏற்பட்ட மக்கள் உயிரிழப்புகளை விட இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் தான் பல மடங்கு அதிகமான மக்கள் கொல்லப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அது நாகரிகத்தில் மனித குலமானது வளர்ந்திருக்கென்று சொல்லுகின்ற இந்த காலப்பகுதியிலும் இனப்படுகொலையானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அதனை உலக நாடுகளால் தடுக்க முடியலை என்பது மனித குலத்துக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு அவமானம். அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஏனென்றால் நாகரிகம் வளர்ந்து என்ன, இனப்படுகொலை தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கு. நாகரிகம் வலி வளராத மனித குலமாக இருந்து அப்போது இனப்படுகொலை இடம்பெற்ற கூட பரவாயில்லை. ஆனால் நாகரிகம் இவ்வளவு வளர்ந்துமே இனப்படுகொலை தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அதனை உலக நாடுகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதனை விட மோசமான அவமானம் மனித குலத்துக்கு எதுவுமே இருக்க முடியாது. போலந்தோட ஃபாரின் மினிஸ்டர் போலந்தோட ராணுவ வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்புவது குறித்த ஆலோசனையில மெக்ரோன் அவரோட இணைந்திருக்கார் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் அவரோட கருத்துக்கள் அனைத்துமே அப்படித்தான் இருக்கு. உக்ரைனுக்கு நேட்டோவோட ராணுவ வீரர்கள் போவது யாருமே நினைச்சு கூட பார்க்க முடியாத பெரிய ஒரு விஷயம் கிடையாது. இது ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்களை பயமுறுத்துகிற விஷயம். ஆகவே இந்த விஷயத்துல மெக்ரோன் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் என்று போலந்தோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். போலந்தோட ஃபாரின் மினிஸ்டர் சொன்னதை வச்சு பார்க்கும்போது போலந்தோட இராணுவமும் உக்ரைனுக்கு போவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. இதை வச்சு, அதாவது மக்ரோன் அவர்கள் சொன்ன மாதிரி பிரான்சோட இராணுவமானது உக்ரைனுக்கு போவதை வச்சு புடின் அவர்கள் அதனை பார்த்து பயந்து விடுவாரா என்று பார்த்தோம் என்றால் கிடையாது. இது மக்ரோன் அவர்கள் போட்ட தப்பு கணக்காகத்தான் இருக்கும். ஏனென்றால் ரஷ்யாவானது நேட்டோவை அடிப்பதற்காண்டி தான் காத்து கொண்டு இருக்கிறார்கள். ரஷ்யாவோ ரஷ்யாவோட எல்லையை நோக்கி நேட்டோவானது விரிவடைந்து விட்டார்கள். இப்போது கிட்டடியில் கூட ஸ்வீடனானது ஒப்பீசராக நேட்டோவில் இணைந்து விட்டார்கள். ஆகவே ரஷ்யாவோட எல்லை வரையுமே நேட்டோவானது விரிவடைந்தபடியால் எப்போ எப்படா வாய்ப்பு கிடைக்கும், எப்படா நேட்டோவை அடிக்கலாம் என்று தான் ரஷ்யா காத்து கொண்டிருக்காங்க.
இப்படி இருக்கையில பிரான்ஸோட பிரசிடண்டாக இருக்கிற மெக்ரோன் அவர்கள் தன்னுடைய படைகளை உக்ரைனுக்கு அனுப்பினார் என்றால் இதுதான்டா வாய்ப்பு என்று சொல்லி ரஷ்யாவானது பிரான்ஸை வச்சு செய்கிறது மட்டும் இல்லாமல் நேட்டோவை வச்சு செய்வார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஆகவே பிரான்ஸோட மெக்ரோன் அவர்கள் வாய்ப்பேச்சா சொல்றதை செயலில் காட்டுறது காட்டுறது கிடையாது. இப்போ வரையுமே உக்ரைனுக்கு உதவி செய்த நாடுகள் வரிசையில், அதாவது இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்த பிறகு உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை செய்த நாடுகளோட லிஸ்ட்டை எடுத்து பார்த்தோம் என்றால் குறைந்த அளவு உதவிகளை செய்த நாடுகளோட லிஸ்ட்டில் பிரான்ஸ் ஆனது இரண்டாவது இடத்துல வந்து நிற்பார்கள். அந்த அளவு உதவிகளைத்தான் பிரான்ஸ் ஆனது உக்ரைனுக்கு செய்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது உக்ரைனுக்கு தொடர்ந்து உதவிகளை கொடுக்கணும் என்று துடி துடித்து கொண்டு துடி துடித்து கொண்டு இருக்கிறது இந்த பிரான்ஸ் மட்டும்தான். ரஷ்யாவுக்கு எதிரான போரை செய்யணும் என்று துடி துடித்து கொண்டிருப்பதும் இந்த பிரான்ஸ் மட்டும்தான். ஆகவே பிரான்ஸ் ஆனது என்னதான் முட்டி மோதினாலும் ரஷ்யாவுக்கு எதிரான போரை ஆரம்பித்தாலும் ரஷ்யா பிரான்ஸை வச்சு செய்து விடுவார்கள். நாட்டோவையும் வச்சு செய்வதற்குத்தான் ரஷ்யாவானது துடி துடித்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு வகையில் நாட்டோவோட ராணுவ வீரர்கள் உக்ரைனுக்கு களமிறங்கிறது நல்ல விஷயமாகத்தான் பார்க்கப்படுது. ஏனென்றால் எவ்வளவு நாளைக்குத்தான் அமெரிக்கா மற்றும் நாட்டோவோட புரொக்சியாக உக்ரைனானது இருந்து உக்ரைனோட மக்களும் உக்ரைனோட ராணுவ வீரர்களும் தங்களுடைய உயிர்களை இழப்பார்கள். ஒரு கட்டத்தில் நாட்டோ மற்றும் அமெரிக்காவானது தங்களுடைய படைகளை உக்ரைனுக்கு அனுப்பி ரஷ்யாவுக்கு எதிரான போரை செய்யும் போதுதான் அமெரிக்கா மற்றும் நாட்டோவானது உயிரிழப்பென்றால் எப்படி இருக்கும், இழப்புகள் என்றால் எப்படி இருக்கும் என்பதை தெரிஞ்சு கொள்ள முடியும். ஆகவே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் உக்ரைனானது ரஷ்யாவுக்கு எதிரான புரட்சியாக பயன்படுத்தப்படும். ஒரு கட்டத்தில் நாட்டோ வீரர்கள் உள்ள இறங்கினால்தான் அதனுடைய இழப்புகளை நாட்டோ நாடுகள் புரிந்து கொள்வார்கள். இப்போது நாட்டோவோட ராணுவ வீரர்கள் உக்ரைனுக்கு வருவது ஒரு நல்ல விஷயமாகத்தான் பார்க்கப்படுது. அப்போதுதான் இழப்புகள் என்ன என்பதை உக்ரைனும் நாட்டோவும் புரிந்து கொள்வார்கள். செக் ரிப்பப்ளிக்கோட பிரசிடென்ட் உக்ரைனுக்கு எட்டு லட்சம் ஆர்டிலரி செல்களை கொடுப்போம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இப்போது செக் ரிப்பப்ளிக்கோட பிரைம் மினிஸ்டர் உக்ரைனுக்கு வெறும் மூன்று லட்சம் ஆர்டிலரி செல்களை கொடுப்பதற்கான பணம் தான் சேகரிக்கப்பட்டிருக்கு என்று சொல்லியிருக்கார். இந்த செக் ரிப்பப்ளிக்கை நம்பித்தான் பிரான்சும் உக்ரைனுக்கு ஆர்டிலரி செல்களை கொடுப்பதற்கான ஆர்டரை இந்த செக் ரிப்பப்ளிக் கிட்ட கொடுத்திருந்தார்கள். ஆகவே இதுல இருந்து ஒரு விஷயம் தெரிய வருது. அது என்னென்றால் உக்ரைனுக்கு வாக்குறுதியை கொடுக்கிற நாடுகள் எதுவுமே தாங்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதில்லை என்பது தெளிவாக தெரியுது. வாக்குறுதிகளை கொடுத்தபடி உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்தா தான் ரஷ்யாவை எதிர்த்து உக்ரைனாலையும் போராட முடியும். ஆனால் இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது முடியும் வரையும் உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை செய்வோம், ரஷ்யாவை வெற்றி பெற விட மாட்டோம் என்று வாய்க்கிழிய மட்டும் நாட்டோ நாடுகளும் மேற்குலக நாடுகளும் பேசுவார்கள். பட் சொன்ன பேச்சின்படி உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களையும் கொடுக்க மாட்டார்கள், உக்ரைனுக்கு தேவையான பண உதவியும் கொடுக்க மாட்டார்கள். இப்படி இருக்கையில் எப்படி உக்ரைனால் ரஷ்யாவுக்கு எதிராக வெற்றி அடைய முடியும்? இந்த போரில் உக்ரைனால் ரஷ்யாவை தோற்கடிக்க முடியும்? ஆகவே மேற்குலக நாடுகளின் நேட்டோ நாடுகளின் சொல்றபடி ஆயுதங்களை கொடுத்தா மட்டும்தான் உக்ரைனால போராட முடியும். இப்படி வாக்குறுதிகளை மட்டும் கொடுத்துட்டு அந்த வாக்குறுதிகளின்படி மேற்குலக நாடுகளும் நேட்டோ நாடுகளும் செயற்படாட்டி கண்டிப்பாக உக்ரைனானது இந்த போரில் தோல்வி அடைந்தே ஆவார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் அமைதி மாநாட்டை நடத்த துருக்கியோட பிரசிடண்டாக இருக்கிற எர்டோகன் அவர்கள் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கார். நேற்றைய தினம்தான் உக்ரைனோட பிரசிடண்டாக இருக்கிற செலன்ஸ்கி அவர்கள் துருக்கிக்கு விசிட் பண்ணி துருக்கியோட பிரசிடண்டாக இருக்கிற எர்டோகன் அவர்களை மீட் பண்ணி இருந்தார். இதன்போது கரங்கடல் வழியாக தானியங்களை ஏற்றுமதி செய்வதற்கான டீலை பற்றியும் துருக்கியிட்ட உக்ரைனானது இரண்டு போர்க்கப்பல்களை உருவாக்க சொல்லி ஆர்டரை கொடுத்திருந்தார்கள். அந்த செயற்பாடு எப்படி போகுது என்பதை பற்றியும் செலன்ஸ்கி அவர்கள் கேட்டு தெரிந்து கொண்டிருந்தார் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு.
இப்படி இருக்கையில் துருக்கி சைட்டில் இருந்து தங்களுடைய விருப்பத்தை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் அமைதி மாநாட்டை நடத்தணும் என்ற விருப்பத்தை சொல்லியிருக்கிறார்கள். இது நடக்குமா என்று பார்த்தோம் என்றால் இது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்போது இந்த ரஷ்யா உக்ரைன் போரை எடுத்து பார்த்தோம் என்றால் உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை மேற்குலக நாடுகளால் கொடுக்க முடியல. அதே நேரத்தில் உக்ரைனும் இந்த போரில் தோல்வி அடைந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இந்த சூழ்நிலையில் உக்ரைனானது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டே ஆகணும். பட் இந்த சூழ்நிலையில் உக்ரைனானது பேச்சுவார்த்தைக்கு போனார்கள் என்றால் ரஷ்யா சொல்வதைத்தான் உக்ரைன் கேட்க வேண்டி இருக்கும். இதனால தான் நேட்டோ நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவாக நேட்டோ படைகள் உள்ளே அனுப்ப போறோம் என்று சொல்லி ரஷ்யாவை பயமுறுத்துற மாதிரி ஏதோ ஒன்றை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்றால் ரஷ்யா இதனை பார்த்து பயந்து விட்டார்கள் என்றால், நேட்டோ நாடுகளோட படைகள் உக்ரைனுக்கு வரப்போது என்று ரஷ்யா பயந்து விட்டார்கள் என்றால் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் போது உக்ரைன் சொல்வதைத்தான் ரஷ்யாவானது கேட்க வேண்டி இருக்கும். இதனை இலக்காக கொண்டுதான் நேட்டோ நாடுகளோட படைகளை உக்ரைனுக்கு அனுப்ப போறோம் என்று பிரான்சாக இருக்கட்டும் மற்ற நேட்டோ நாடுகளாக இருக்கட்டும் ரஷ்யாவை பயமுறுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். பட் இதில் ரஷ்யா பயந்தால் மட்டும்தான் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யாவானது வருவார்கள். ஆனால் ரஷ்யா பயப்படுவார்களா, அது நேட்டோவை பார்த்து பயப்படுவார்களா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகம்தான். கண்டிப்பாக ரஷ்யா நேட்டோவை பார்த்து பயப்பட போவதில்லை. நேட்டோவோட படைகள் உக்ரைனுக்கு களமிறங்கினாலும் அவர்களை எதிர்த்து போர் செய்வதில் தான் ரஷ்யா குறியாக இருக்கிறார்களே ஒழிய நேட்டோவை பார்த்து ரஷ்யா பயப்படுற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவானது தங்களுடைய அணு ஆயுதங்களையும் தயார் நிலையில தான் வைத்திருக்கிறார்கள். ஆகவே நேட்டோக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போரானது வந்தது என்றால் ரஷ்யாவானது பின்வாங்க மாட்டார்கள், நேரடியான போரில் குதிப்பார்கள் என்பது தெளிவாக தெரியுது. பட் நேட்டோ நாடுகள் என்ன நினைச்சு கொண்டிருக்கிறார்கள் என்றால் நாங்கள் எங்களுடைய படைகளை உக்ரைனுக்கு அனுப்ப போறோம் என்று சொன்ன உடனே ரஷ்யா பயந்து விடுவார்கள் என்றுதான் நேட்டோ நாடுகள் நினைச்சு கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்த போது துருக்கியில வச்சு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் அமைதி பேச்சுவார்த்தையானது இடம்பெற்றிருந்தது. பட் அப்போது உக்ரைனானது ரஷ்யாவோட முதுகுல குத்தி இருந்தார்கள். ஆகவே இனி அவ்வளவு ஈஸியாக ரஷ்யாவானது அமைதி பேச்சுவார்த்தைக்கு வந்துவிட மாட்டார்கள். எவ்வளவு உக்ரைனை அடிக்க முடியுமோ அடித்து உக்ரைனை எவ்வளவு காலுக்கு அடிப்பணியை வைக்க முடியுமோ அவ்வளவு அடிப்பணியை வச்ச பிறகுதான் ரஷ்யா அமைதி பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள். வீடியோவை முடிக்க முன்னம் அனைவரிட்டும் ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய உண்மை செய்திகளை வெளிப்படையாக சொல்லுகின்ற சேனல்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதாகவும் அந்த சேனல்கள் எப்போ வேணாலும் முடக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற பயமானது நிலவி வருகின்றது. ஆகவே அந்த ஒரு சூழ்நிலை எங்களுடைய சேனலுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கின்றபடியால் நாங்கள் ஒரு பேக்கப் சேனலை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த சேனலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அந்த சேனல்லையும் ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் பல முக்கியமான வீடியோக்களை அப்லோட் பண்ணுவோம். ஆகவே மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள்.